ஈசராக தன்னை காண்பிப்பாராக. ஜெகோவா ஈசராக வழி நடத்துவாராக. தேவ தூதர்கள் உங்களுக்கு உதவி செய்வார்களாக. அப்படிப்பட்ட சூப்பர் நேச்சுரல் ஹெல்ப் உங்களுக்கு ஆண்டவரிடத்திலிருந்து வருவதாக. லூக்கா 22ஆம் அதிகாரம் 43ஆம் வசனம் இப்படியாக சொல்கிறது: அப்பொழுது வானத்திலிருந்து ஒரு தூதன் தோன்றி அவரை பலப்படுத்தினார். எத்தனை பேர் நீங்கள் சோர்ந்து போயிருக்கிறீர்கள்? இந்த மாதத்திலே உங்களுக்கும் இதே கிருபையை கர்த்தர் கொடுப்பாராக. கர்த்தருடைய சித்தம் உங்களுடைய வாழ்க்கையிலே நிறைவேறும்படியாக. ஆண்டவர் சிலுவைக்கு போக வேண்டிய அந்த காரியத்தை பார்த்து அவர் அதை தவிர்க்க முயற்சி செய்த போது அவரை தேவதூதன் பலப்படுத்தினதை பார்க்க முடிகிறது. இன்றைய நாளில் நாங்கள் எத்தனை பேர் சோர்ந்து போயிருக்கிறோம்? கர்த்தருடைய சித்தத்தை செய்ய முடியாதபடி, கர்த்தருடைய சித்தம் நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவேற நாங்கள் செய்ய வேண்டிய காரியத்தை செய்ய முடியாதபடி எத்தனை பேர் நாங்கள் சோர்ந்து போயிருக்கிறோம்? அத்தனை பேருக்கும் கர்த்தருடைய உதவி பரத்திலிருந்து வருவதாக. அத்தனை பேருக்கும் கர்த்தருடைய உதவி பரத்திலிருந்து வருவதாக. எலியாவுடைய வாழ்க்கையை எடுத்து பார்க்கும் போது எலியா